ம், ஜெயிக்க வேண்டிய மேட்ச் என்ன தோற்று விட்டோம். என்ன ஆச்சு? என்னதான் ப்ராப்ளம் வந்துச்சு? எப்படி தோத்தோம் நம்ம?
என்ன பண்ணுறது மச்சான், அந்த ஸ்டைலாக சு பேட்டெல்லாம் சுற்றுறாப்புல, இங்கே சுற்றி என்னதுக்கு பிரயோஜனம்?
கண்டிப்பாக மச்சான், நான் ஜெயிக்க
கரெக்டாக சொன்னீங்க,
ஆ
வச்சிடறேன் மச்சான். கண்டிப்பாக அடுத்த வாரம் ஜெயிக்க வச்சிடறேன் மச்சான்.
கரெக்டாக சொன்னீங்கண்ணே. எல்லாம் பண்ணுறாரு, ஜெயிக்க மாதிரி வாங்கி தோற்று விட்றோம்.
நான் ஜெயிக்க வச்சிடறேன் கண்டிப்பாக.
சரி சரி, ஜெயிக்க வச்சு ஜெயிக்க வை.
கண்டிப்பாக ஜெயிக்க வச்சிடறேன் மச்சான். கண்டிப்பாக ஜெயிக்க வச்சிடறேன் மச்சான்.
போயிட்டு சாப்பாடாவது கொஞ்சம் ரெடி பண்ணு மச்சான், ரொம்ப
ஐயோ ஆமாண்ணே,
ஆ, நான் வாங்குறேன் மச்சான்
பசிக்குது மச்சான்.
சொல்ல மறந்துட்டேன்.
மச்சான் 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 நான் வாங்குறேன் மச்சான்.
சாப்பாடு முக்கியண்ணே.
சரி, போயிட்டு வாங்கிட்டு வா மச்சான்.
போயிட்டு வாங்கண்ணே, சீக்கிரம் வாங்கண்ணே.
வர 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 தம்பி, வர தம்பி, வர தம்பி.
எல்லாம் வாங்கண்ணே.
என்ன?
ஏண்ணா என்னாச்சுண்ணே?
ஆமா பின்ன இந்த கடைசி பால் கொஞ்சம் கரெக்டாக போட்டிருந்தாருன்னா வச்சுக்கலாம், நம்ம வின் பண்ணியிருந்திருக்கலாம்.
கரெக்டு தான்.
மச்சான் சாப்பிட மச்சான்.
கடைசி ஓவர் அவர் கொடுக்க கூடாது. வாங்க வாங்க, உங்களை பற்றி தான் பேசிக்கிட்டே இருந்தோம். வண்டியை டிஃபனாவது வாங்கிட்டு
மச்சான் அடுத்த வாரம் ஜெயிச்சு கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம்.
வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
ஆ சாப்பிடலாம் வாங்க.
சரி வாங்க, கொடுங்க கொடுங்க. கடைசி ஓவர் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக போட்டிருந்தீங்கன்னா நம்ம வின் பண்ணியிருந்திருக்கலாம்.
அதெல்லாம் பரவாயில்ல மச்சான்.
ஆ சரி வாங்க, ஏதோ ஏதாவது பிரியாணியாவது வாங்கிட்டு வந்துட்டீங்க.
சாப்பிடு சாப்பிடு மச்சான், சாப்பிடலாம்.
மேட்ச் தோந்தாலும் பரவாயில்ல, பிரியாணியாவது வாங்கிட்டு வந்துட்டீங்க. சரி உட்கார், வாங்க வாடா உட்காரா.
பிரியாணி பிரியாணி சார், பிரி பிரி
இல்லை அவங்க அப்போ கட் பண்ண சொல்லுவாங்களா அப்போ. டேய் பாத்தியாடா மச்சான், மேட்ச்சு தோந்தாலும் மச்சான் பிரியாணி வாங்கி கொடுத்துட்டாருடா கிஷோர்.
ஒன்றும் பண்ண முடியாது, சாப்பிட்றது. ஆமாண்ணா ஆமாண்ணே, ஒரு வழியாக பிரியாணி வந்துச்சுண்ணே. தோத்தா பரவாயில்ல, சாப்பாடு கொடுத்துட்டாருண்ணே.
மச்சான் சாப்பிடு மச்சான், சாப்பிடு மச்சான்.
என்ன மச்சான் மேட்ச் இது ஜெயிச்சிருந்தோம்னா கொஞ்சம் சந்தோஷமா என்ன பிரியாணியை சாப்பிட்டு இருந்திருக்கலாம்.
பிரியாணி நல்லா இருக்கும் போல இருக்குதுண்ணே, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பிரியாணி.
சாப்பிடு மச்சான், சாப்பிடு மச்சான். தம்பி சாப்பிடு தம்பி.
ம் ம். சாப்பிட்றேண்ணே சாப்பிட்றேண்ணே சாப்பிடுண்ணே.
தம்பி சாப்பிடு சாப்பிடு.
நீங்கள் சாப்பிடுண்ணே, நீங்கள் சாப்பிடுண்ணே.
இந்த சாப்பிடு
பொறுமையாக சாப்பிடுங்க, அவசரப்படாதீங்க.
சா சாப்பிட்றேன் மச்சான், சாப்பிட்றேன் மச்சான்.
மச்சான், சாப்பிடு மச்சான்.
மேட்சை தோத்தாலும் பரவாயில்ல, ஏதோ பிரியாணி வாங்கி கொடுத்துட்ட.
வாங்கித்தரேன் மச்சான். நான் வாங்கி தரேன், யாரும் மச்சான் வாங்கியிருப்பா?
இந்த மேட்ச் ஜெயிச்சு நம்ம சாப்பிட்றோம். ஐயோ என்னென்னாச்சு பார்த்துக்கண்ணே, மனசுல திட்டுறாருண்ணா உங்களை, அப்பயே சொன்னேன் நான்.
ஏ மச்சான், ஏ மச்சான் என்னாச்சு மச்சான்? ஏ அந்த மச்சான் நான் திட்டுறானு போயிட்டு.
சரி சரி,
சரி சரி,
மச்சான் உன் ஆள் நினைக்குது மச்சான் உன்ன.
தண்ணி குடிங்கண்ணே,
ஆள் நினைக்குதா இல்லை நீ ஏதோ திட்டுறியான்னு தெரில மச்சான்.
இல்லை இல்லை மச்சான், மச்சான் திட்டல மச்சான், மச்சான் திட்டல மச்சான் உன்ன. உன் ஆள் நினைக்குது. நாளைக்கு பார்ட்டி வைக்கலாமா?
இல்லை மச்சான், பார்ட்டிலாம் வேணாம் மச்சான், எனக்கு இதே போதும் மச்சான்.
சரி த தண்ணி தண்ணி குடி மச்சான், தண்ணி குடி மச்சான், தண்ணி குடி
தண்ணி குடிங்கண்ணே.
சரி தண்ணி குடிக்கிறேன் மச்சான்.
மச்சான். தம்பியை சும்மாடுறா. தண்ணி குடி, தண்ணி குடி மச்சான், மச்சான் தண்ணி குடிங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை மச்சான். ஓகே மச்சான், ஓகே மச்சான். இதான் பேசிட்டே இருக்க, சாப்பிடு மச்சான். கண்டிப்பாக.
பார்த்துண்ணே, பொறுமையாக சாப்பிடுங்கண்ணே, ஒன்றும் அவசரம் இல்லைண்ணே.
வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு நண்பர்கள் வந்து சாப்பிட்டுக்கு இருந்தாங்க. அவங்க சாப்பிட்டு இருக்கும்போது ஒரு நண்பருக்கு வந்து புரைக்கிறது. உடனே பக்கத்தில் நண்பர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி உன்னை யாரோ திட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு நண்பர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை உன்னை யாரோ நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. நம்ம சாப்பிடும்போது வந்துட்டு குறைக்கிறது அப்படின்னா அதுக்கு வந்து சயின்டிஃபிக்கான ரீசன்ஸ்லாம் இருக்குது. நமது வாயிலிருந்து செல்லும் உணவு குழாயும் மூக்கிலிருந்து செல்லும் சுவாச குழாயும் ஓரிடத்தில் சந்திக்கின்றன. இப்போ நம்ம வந்து சாப்பாடு சாப்பிடும்போது சுவாச குழாய் மூடிக்கொண்டு உணவு குழாய் வந்து திறந்து கொள்ளப்படும். அப்புறம் சாப்பாடை முழுங்கினதுக்கு அப்புறமாட்டி சுவாச குழாய் வந்து திறந்துக்கிறோம், உணவு குழாய் வந்து மூடிக்கிறோம். இந்த செயல்பாடு வந்து ரொட்டீனாக நடக்கும்போது, இந்த ப்ராசஸ் வந்து தொடர்ந்து நடக்கும்போது நம்ம இடையில வந்து பேசுவதால் உணவு குழாயில் சொல்ல வேண்டிய உணவு உணவு துகள்கள் சுவாச குழாய்களில் போறதுக்கு முயற்சி செய்கிறன்றான். அதனால் வந்து நமக்கு வந்து புறையேறுது. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து சாப்பிடும்போது இனிமேல் வந்து அதிகபட்சம் பேசாமல் நம்ம சாப்பாடு மேலே கவனமாக வந்து இருந்து சாப்பிடணும். அப்புறம் வந்துட்டு நொறுங்க தின்றா நூறு வயசு வரைக்கும் வாழலாம்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, நீங்கள் வந்து சாப்பாடு சாப்பிடும்போது சாப்பாடை பார்த்து சாப்பிட்டீங்கன்னா நல்லா சாப்பாடை வந்து அரைக்கிறதுக்கு, பல்லுல வந்து அரைக்கிறதுக்கு வந்து நிறைய டைம் எடுத்துக்கிடுவீங்க. அப்போ வந்து டைஜஸ்ட் நல்லா ஆகும். அது இல்லாத நீங்கள் வந்து இப்போ சரியாக மெல்லாமல் அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு முழுங்குனீங்கன்னா அதனால் வந்து ப்ராப்ளம் நிறையா வரும். இப்போ நம்ம வந்துட்டு சாப்பாடு சாப்பிடும்போது சாப்பாடு மேலே கவனம் வச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு எவ்வளோ சாப்பிடணும் அப்படின்றத வந்து மூளை வந்து சென்ஸ் பண்ணி சொல்லும். ஸோ நம்ம வந்து நமக்கு தேவைக்கு அதிகமான உணவை நம்ம எடுக்க மாட்டோம். இப்போ இது போல் நம்ம வந்து செல்ஃபோனோ இல்லை வந்து டிவியோ பார்த்துக்கிட்டு சாப்பிட்றனால நம்ம கவனம் வந்து சாப்பாடு சாப்பிட்றதுல இருக்காது. அப்போ தேவைக்கு அதிகமான சாப்பாடை கூட நம்ம சாப்பிட்ருவோம் சில நேரங்களில். அப்போ அதனால என்ன ஆகணும், உடல் பருமன் வந்து ஏற்படும். உடல் பருமன் ஏற்படும்னா டி பிபி, சுகர் இதெல்லாம் வரக்கு ஒரு சான்சஸ் நிறையா இருக்குது. சாப்பாடு சாப்பிடும்போது இனிமேல் வந்து செல்ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க, டிவி பார்த்து சாப்பிடாதீங்க. நம்ம உடம்ப வந்து பேணி காக்கிறது நம்மளோட கடமை அது. நன்றி, வணக்கம்.